ஹாய் ஆல் Bigg Boss ரசிகர்களே, ஃபாலோ எல்லோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே. ஓகே, இந்த சீக்ரெட் டாஸ்க் கொடுத்ததுக்கப்புறம் நிறைய கலவரம்லாம் வந்திருக்கு, நிலவரம் கலவரமா இருக்கு. ஸோ நான் அதை அப்படியே ஒன்று ஒன்றா சொல்றேன். ஏன்னா ஏகப்பட்டது நடந்திருக்கு. நேற்று நைட்டு அவங்க அழுதாங்க, திவ்யா கன்ஃபெஷன் ரூம்ல போய். அதுக்கப்புறமா வந்து சீக்ரெட் டாஸ்க் வந்து இவங்களுக்கு நம்ம சாண்ட்ராக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேருந்து என்னென்ன நடந்தது அப்படின்றத நான் அப்படியே சொல்றேன். நேற்று நைட்டு பிரியங்கா மிட் நைட்ல வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கு முன்னாடியே வந்து சாண்ட்ராவோட ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. நைட்டு அவங்களுக்கு கொடுத்திருந்த சீக்ரெட் டாஸ்க் அந்த மிஷனை வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான விளைவுகள் வந்து மார்னிங்கும் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. திவ்யா அவங்களோட ஆதங்கத்தை கொட்டிட்டே இருந்தாங்க. நான் வந்து கேப்டனா இருந்தபோது, நான் வந்து மேனேஜரா இருந்தபோது எனக்கு சப்போர்ட் பண்ணல, மெயினா வந்து இவங்க அசிஸ்டன்ட் மேனேஜர், ஆனா விக்ரம் விக்கல்ஸ்க்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாங்கன்னு. பட் நைட்டு வந்து சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணி முடிச்ச கையோடவே இவங்க போய் என்ன பண்ணிட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சாண்ட்ரா விக்ரம் விக்கல்ஸ் கிட்ட, எனக்கு வந்து இது வேண்டாம், இந்த வாட்டர் மெலன் வந்து எனக்கு ஓவரா பண்றாரு அவருக்கு, அவன் இதே மாதிரி வியனா குட்டி வியனா குட்டின்னு கூப்பிட்டு ஸ்டார் கொடுக்குறாரு. நானும் அப்ப நான் காலையில இருந்து மாடு மாதிரி உழைச்சேன். உண்மையிலே சூப்பரா உழைச்சாங்க. அந்த பாத்திரம் கழுவுறவங்களும் 24/7 பார்த்தவங்களும் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரொம்ப உழைச்சாங்க. வாட்டர் மெலனை வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு நிறைய கிளாப்ஸ் வருது, ஃபாலோவர்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லி வியானாவும் சுபிக்ஷாவும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சுபிக்ஷா வந்து பிரச்சனை ஒன்று ஒதுங்கிருச்சு. ஆனா வியானா சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க பார்வதி மாதிரி. ஸோ இவங்களோட என்ட்ரி வந்துருச்சு. பிரியங்கா சூப்பரா இருந்த அவங்க என்ட்ரி வந்த உடனே பக்காவா வந்து மிட் நைட்ல என்ட்ரி, 3:45 வந்து என்ட்ரி கொடுத்துட்டு பசிக்குது சாப்பாடு வேணும் அப்படின்னு. ஏற்கனவே இவங்க பிரச்சனை நடந்ததுனால க்ளோஸ்டு போர்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் விக்ரம் விக்கல்ஸ் கன்வின்ஸ் பண்ணி நான் வாட்டர் மெலன் வெளில அனுப்பிச்சிட்டு நீங்க போய் சமைங்கன்னு உடனே டக்குன்னு உள்ள போனாங்க. ஆனா வியனாவுக்கு வந்து கோவம் வந்துச்சு. நான் வந்து வாட்டர் மெலனோட இருந்தா தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முறுக்கிட்டு போவ, பெஸ்ட் வந்த கெஸ்ட்டுக்கு வந்து விஷயங்களை பண்ணணும்னு அங்க போய் பண்ண விட்டுட்டு வாட்டர் மெலன் கிட்ட கன்வின்ஸ் பண்ண பண்ண மாட்டேன்னாங்க. ஸோ எப்படி ஏதோ கர்மான் வாங்கல அந்த மாதிரி அந்த பொண்ணு அழ வச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி சாண்ட்ரா பழி வாங்கின மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. பட் நைட்டு கார்னிவல்லாம் சூப்பரா பண்ணி ஆஹா ஓஹோன்னு செலிப்ரேட் பண்ணி தான் கெஸ்ட்டுங்களை படுக்க வச்சிருந்தாங்க. பட் காலையில பயங்கர சம்பவம் இருக்கும் தெரியாம கெஸ்ட்டுங்க போய் தூங்குனாங்க. இவங்களுக்குன்னு தனியா ஒரு சாப்பாடுக்கு ஒரு கவுண்டர், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து நிறைய ஸ்பெஷல் டிஷ்ஷுங்க அது இதுன்னு கலக்கிட்டு தான் போனாங்க. ஆனா நைட்டு சமையல் ஹவுஸ்மேட்ஸுக்கு சமைக்கிறத மட்டும் சாண்ட்ரா வந்து சமைக்காம போயிருந்தாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா எல்லாம் பயங்கரமா வந்து கேம்ஸ் எல்லாம் வச்சு எல்லாம் பண்ணி முடிச்சிருந்த நேரத்துல இவங்க டிராமா இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு தலைவலிக்குன்னு போய் படுத்துட்டாங்க. இதெல்லாம் தெரியாம நம்ம பாருவும் விக்ரம் பிக்கிள்ஸும் பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த கார்னிவலை. செம்ம super performance by everybody, especially மலரும் நினைவுகள் மாதிரி இருந்தது மஞ்சரிக்கும் தீபக்கும் இந்த விஷயங்கள்லாம். ஆனா பிரவீன் அப்ப கூட அந்த கெத்து, கமருதீனோட சண்டைன்ற கெத்து அப்படியே கீப் அப் பண்ணாரு. இவன் நல்ல டான்ஸ், பாட்டு, சாப்பாடு, கார்னிவல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பார்வதியும் அமித்தும், அமித் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை இந்த தலையில இன்ஜெக்ட் பண்ணதை வச்சு சூப்பரா பார்வதி குரூம் ஆனாங்க. ஆனாலும் காலையில அழ வச்சுட்டாங்க 3 கெஸ்டையும். பாவம் தீபக் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாரு. ஏன்னா அவங்க இருந்த சீசன் வந்து அப்படியே ஒரு மாதிரி பொற்காலம்ல. ஸோ அதனால அவருக்கு இந்த இடத்த இப்படி பாருங்க தூங்கிட்டு இருக்காரு. எப்ப பார்த்தாலும் தர்பூசணி தூங்கிட்டு இருக்காரு. தீபக் பேசும்போது தூங்கினாரு, எழுப்பி விட்டு தண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தவொடனே ரொம்ப அவமானமா அவங்களுக்கு இருந்து அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய சண்டை ஒன்று நடந்தது. பிரஜன் வந்து கொஞ்சம் மியூட்ல இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஓவரா பார்வதி மாதிரி ஆட்டம் போடுற மாதிரி இருக்கு. கனி வந்து செஃப்க்கு ரீப்ளேஸ் பண்ணி காலையில இருந்து சமைக்க விட்டாங்க. இவர் ரிசைன் பண்ணிட்டாரு விக்ரம் விக்கல்ஸ், என்னால முடியாதுன்னு. சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி பேய் ஆட்டம் மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க.
எனக்கு வந்து என்ன லவ்ட்டிட்டு போற அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாங்க. உண்மையிலே தப்பு தான், அது மதுரை ஸ்லாங்னாலும் அது தப்பான வார்த்தை மாதிரி கிரிஞ்சே தப்புன்னு இவங்க கிட்ட சொன்னாங்க சாண்ட்ரா கிட்ட. அப்படி இருக்கும்போது இவங்க அதை சொல்லக்கூடாது, லவ்ட்டினா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னனால இந்த சாண்ட்ரா போடுற ஆட்டம்லாம் பார்த்து அது ஒரு டாஸ்க்ன்றது தெரியாதனால இப்ப அமித் ஒரு பக்கம் அழுது, அவர் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகி சாண்ட்ரா பிரச்சனையில பார்வதி என்ன பண்ணாலும் நானும் அதே மாதிரி பண்ணுவேன் எஃப்ஜே ஒரு பக்கம் பண்ண, கடைசியில அவர் ரிசைன் பண்ணதுனால விக்ரம் பிக்கல்ஸ் நம்மளோட சபரி வந்து சூப்பரா இதுவாயிட்டாரு, மேனேஜர் ஆயிட்டாரு. இருந்தாலும் did for date நடந்துகிட்டே இருந்தது உள்ளுக்குள்ள பூசல். இந்த சான்ஸ்ன்னு சொல்லிட்டு திவ்யா செமையா ரெஜிஸ்டர் பண்ணாங்க. பிக் பாஸ் கொடுத்து சொன்னதெல்லாம் நீங்க கேட்டீங்களா, நான் சொன்னதை கேட்டீங்களா, கெஸ்டையே அழ வச்சிட்டீங்களே, இது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்களே, இதான் சாக்குன்னு எடுத்து விக்ரம் விக்கல்ஸுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி கடைசியில என்ன ஆச்சு, எனக்கு நடந்தது கர்மா, அதான் உங்க எல்லாருக்கும் நடக்கும்ன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சூப்பரா சொன்னாங்க. இவருக்கு உடம்பு முடியலன்னு போய் படுத்து தூங்கிட்டாரு. யார், விக்ரம் விக்கல்ஸ் வந்து மட்டும் சபரிக்கு ஓட் பண்ணிட்டு போயிட்டாருப்பா, என்னை விட்டுருங்கப்பா சாமிகளா அப்படின்ட்டு போயிட்டாரு. அதான் சிரிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் எல்லாத்தையும் சமாளிச்சிட முடியாது, இதுக்குன்னு தனி ஒரு கேப்பபிலிட்டி வேணும். இவங்க வந்து கெஸ்ட் அழ வச்சுட்டுமே என்ன பண்ண போறோம்னு பாக்கிறதுக்குள்ள அவங்க எல்லாம் தூங்கிட்டாங்க. இவங்க எல்லாம் வந்து சரி எல்லாத்தையும் ரெசால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தடவை முடிவு பண்ணா 100 தடவை முடிவு பண்ண மாதிரி ஒரு சேலஞ்ச் எல்லாம் எடுத்துன்னு வந்தாங்க இவங்க. சுபிக்ஷா அதே கும்புறசாமின்னு சொல்லிட்டு ஒரு அதாவது இன்ஃபுளுன்ஸ் ஆறாரு சபரி இந்த சுபிக்ஷா கிட்ட, ஒரு சில பேர்கிட்ட. ஆனா நல்லா கொண்டு போறாரு, பாப்போம் எப்படி நடக்க போகுதுன்னு. இருந்தாலும் இவங்க எல்லாம் பின்னாடி பயங்கர சலசல சலன்னு ஒரே சலசலப்பு. ஏன்னா இப்ப வந்து இவர் மூவ் ஆனார்னா சபரி அவரோட பிளேஸை யாருக்கு கொடுக்கறதுன்ற சலசலப்பு வரும்போது வாட்டர் மெலான உறுதியா இறுதியா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் நீங்க செலக்ட் பண்றதான்னு சொன்னதுனால 24/7 பாக்குறவங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கும் இதுக்குள்ள எவ்வளவு குட்டி கலாட்டெல்லாம் பண்றதுக்கு எவ்வளவு பேர் நினைச்சாங்கன்னு. இவரும் வந்து மத்தவங்களோட இன்ஃபுளுன்ஸ் ஆகிறதுக்கு பேர் போன ஆளு தர்பூசணி. நான் வந்து யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், வியானா சப்போர்ட் வியானா வந்து ஓரளவுக்கு டாமினேட் பண்ணிட்டு இருந்தனால நான் ஆக மாட்டேன்னு இருந்தாங்க. கடைசியில ஒரு வழியா அப்படி இப்படின்னு சபரி ஒரு டெசிஷன் எடுத்து வாட்டர் மெலான் தான், வாத்து மெலான் தான் போய் நிக்கணும் அந்த இதுல டால் மாதிரி ஸ்டாச்சு மாதிரின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ரிலீஃப் ஆயிட்டாரு. அவர் அதுல இருந்து வெளில வந்து மேனேஜராக இந்த அம்மா பார்வதிக்கு ஒரே சோகம். ஏன் தெரியுமா, வாத்து மெலான் அந்த மாதிரி ஆக போகுது இல்ல. இருந்தாலும் தன்னோட சுயநலத்துக்காக அது நிறைய சுயநலத்தை வந்து நடத்திருக்கு. ஸோ சைலண்டா விட்டுருச்சு, என்ன நடக்குதோ நடந்துக்கிட்டோம், நம்ம பர்ஃபார்மன்ஸ் இருந்தா போதும். எங்க பார்த்தாலும் தூங்குறாங்க இந்த மனுஷன். 24/7 தூங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பிராது வச்சார்ல ஓப்பன் ஸ்டேஜ்ல எஃப்ஜே மேல. எஃப்ஜே வந்து கேட்கறா, யார் இத்தனை தடவை தூங்குறது, இத்தனை 7-8 தடவை நாய் குலைச்சது. பச்சையா போய் சொல்றாங்க சுபிக்ஷா தூங்குச்சு அதனால தான் நாய் குலைச்சதுன்னு. சபரி அதுக்கு சுபிக்ஷா வர நடிப்பு. இவங்க ரெண்டு பேர் போட்ட திட்டம் வந்து ரொம்ப சூப்பராகவே நிறைவேறிடுச்சு. ஆனா இதெல்லாம் தெரியாம இந்த மாதிரி ஒரு பக்கம் ஏதோ ஒரு கதை கட்டி விட்டு இருக்காங்க பார்வதி. இப்ப இதனால அப்படி இருக்கலாம், அதனால அப்படி இருக்கலாம். லைட்டா வந்து சபரிக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிருச்சு, இது வந்து சீக்ரெட் டாஸ்கா இருக்கும், அவங்களுக்கு கொடுத்த டாஸ்கா இருக்கும், அந்த 4 பேர் மட்டும் நம்மளே வந்து கார்னர் பண்றாங்கன்னு. ரம்யா எப்பயும் போல எடுபடி வேலை செஞ்சுட்டு இருக்கு. வந்தவங்களுக்கும் அண்ணன் அக்கான்னு சொல்லி கால் அமைக்க விடுறது, ஊட்டி விடுறது எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. லிட்டரலா ஒரு மென்டல் மாதிரி எங்கெங்கன்னு ஆயிட்டாரு வாட்டர் மெலானு. இந்த வியானா எங்கெல்லாம் ஸ்கோர் கிடைக்குமோ அங்கெல்லாம் வந்து ஸ்கோப் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியாக இருக்க சபரி எல்லா இடத்துலயும் போய் தனித்தனி முறையில பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அம்மா வந்து இவங்க பேச்சை கேட்காம இருந்தாங்கல்ல பார்வதி, ஆனா ஆஹா ஓஹோன்னு இப்ப எல்லார் பேச்சையும் ஆஹா ஓஹோ ஹோட்டல்ல கேட்டுட்டு இருக்காங்க கமுக்கமா. அவங்களுக்கு திவ்யா மேலதான் காண்டு, அதை மட்டும் விட்டு கொடுத்துட்டு ஸோ தூங்காம முழிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்கணும்னு பார்த்தா அதெல்லாம் கொடுக்க முடியல. இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுற வியனா இருக்காங்களா, அதெல்லாம் ஃபுல் நடிப்பு. அங்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது, பீட்ரூட்ல பிழிஞ்சு போட்டு ரசம் ஊத்தி சக்கரை அதெல்லாம் சாதாரணமா சண்டை போடும்போது நல்லா பார்வதி மாதிரி வரிஞ்சு கட்டின்னு தான் வந்து சண்டை போடுறாங்க. பிரவீன் பார்வதியோட நிறைய கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டாங்க. பிரவீன் வந்து நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேட்டாரு பார்வதியை நிறைய கேள்விகள். அதுக்கு ஓரளவுக்கு இப்ப அவங்க வந்து சாஃப்ட் மோட் ஆன் பண்ணிருக்காங்க பார்வதி. கொஞ்சம் பார்வதி இப்ப சாஃப்ட் மோட் ஆன் பண்ணி அடக்கி வச்சிட்டு இருக்காங்க. வந்த வைல்டு கார்டோட காத்தா இல்ல அமித்தோட அட்வைஸான்னு தெரியல. அரோராக்கும் சபரிக்கும் ஒரு ட்ராக் ஓடுது. எனக்கு என்னன்னா தூங்கி தூங்கி வழிகிற இவருக்கு இவன் இவ்வளோ ஃபேவரிசம் சபரிலேருந்து சுபிக்ஷாலேருந்து வியானாலேருந்து நான் தூங்குனேன் நீ தூங்குனேன்னு கை தூக்கி காமிக்கிறாங்க. அப்போ எஃப்ஜே மட்டும் நான் எஃப்ஜேக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்ல, இது இது நியாயம் இல்லை தானே? இதெல்லாம் யார் கேட்பா? மற்றவங்க விஷயத்துல போய் மூக்க நுழைக்கிற பார்வதிக்கு இது மட்டும் தெரியலையா நியாயம்? அண்ணே நம்ம ஃபேவரிசமே பண்ணலண்ணே அப்படின்னு அந்த பார்வதி குட்டிச்சாத்தான், அது குட்டிச்சாத்தான் தான் இப்போ புது பேர் வந்திருக்கு. ஃபுல் ஃபேவரிசம் பார்வதி தான் பண்ணிட்டு இருக்கு. பிரவீன் தான் இந்த ஆளுக்கு ஃபுல்லா எல்லாம் மேக்கப்லாம் போட்டு எல்லாம் பண்ணி திருஷ்டி பொம்மை மாதிரி கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி வச்சாங்க. அப்போ அடங்கல, ரீல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாதிரிலாம் பண்ணியிருந்தாரு. அப்புறம் இப்போ சபரி தான் தலையை தட்டி அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ இது என்ன மட்டும் ஃபேவரிசம் இல்லையா? தூங்கி தூங்கி வழியிறது, ஐயோ மூஞ்சு பார்க்க முடியல, இந்த இதையே பார்க்க முடியல. அதான் சொல்லுவேன், நடிப்பு அரக்க இல்ல கும்பகர்ண, நல்லா தூங்குற கும்பகர்ணன்னு இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்காரு 24/7ல. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அன்சீன் இருக்கு. உங்களுக்கு தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும், கேட்டுட்டே இருக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பிக் பாஸ் ரசிகர்களே, எஸ் ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.